Panithuligal டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மரணமும் உயிர்த்தெழுதலும் ஓர் விதம் இல்லை. நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினைந்து. ஒரே கரு இரட்டையர்கள் ஒரே மாதிரியானவர்கள் இல்லையா? தவறு. கருவுறுதல் சிகிச்சையின் அதிகரிப்பால் கடந்த முப்பது ஆண்டுகளில் அமெரிக்காவில் பிறந்த இரட்டை குழந்தைகளின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளது. மற்ற மாநிலங்களை விட மசாசுசேட்ஸில் அதிகமான இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. ஒவ்வொரு நூறு பிறப்புகளுக்கும் நாலு புள்ளி ஐந்து இரட்டை குழந்தைகள். ஒரே கரு இரட்டையர்களுக்கு எப்போதும் ஒரே மாதிரி மரபணுக்கள் இருப்பதில்லை. அவர்களுக்கு ஒரே டிஎன்ஏ இருந்தாலும் ஒரே மாதிரி கைரேகை இல்லை. கண்ணாடி சாயல் இரட்டையர்களில் தலைகீழ் அம்சங்கள் உள்ளன. உதாரணமாக, ஒருவருக்கு வலது கைப்பழக்கம் என்றால் அடுத்தவருக்கு இடது கைப்பழக்கம் உள்ளது. இரண்டு உயிர்த்தெழுதல்கள் உள்ளன என்றும் அவை ஒன்றல்ல என்றும் வேதாகமம் போதிக்கிறது. ஆம், இரண்டு உயிர்த்தெழுதல்களிலும் மக்கள் மீண்டும் உயிர் பெறுவார்கள். ஆனால் அதன் பிறகு அவர்களுடைய அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கும். இயேசு சொன்னார், இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்கிறவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள் என்று யோவான் ஐந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல கூறுகிறார். முதல் உயிர்த்தெழுதல் இரண்டாம் வருகையில் நடைபெறும். அதில் இறந்த நீதிமான்கள் எழும்புவார்கள் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு கூறுகிறது. முதல் உயிர்த்தெழுதலில் எழுப்பப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை என்று வெளிப்படுத்தல் இருபது ஆறு கூறுகிறது. இரண்டாம் உயிர்த்தெழுதல் ஆயிரம் ஆண்டுகளின் முடிவில் நடைபெறுகிறது. இந்த இரண்டாம் உயிர்த்தெழுதலும் இந்த இரண்டு உயிர்த்தெழுதல்களும் ஒரே மாதிரியானவை அல்ல. மனம் திரும்புங்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தி ரெண்டுல வாசிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்க. உங்களுக்கு யாராவது இரட்டையர்கள், அதாவது ட்வின்ஸ் தெரியுமா? அவங்க எல்லா வகையிலும் ஒரே மாதிரியானவர்களாக இருக்காங்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் பதினைந்து வசனங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, பிலிப்பியர் மூன்று இருபத்தொன்று, வெளிப்படுத்தல் இருபது ஆறு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.